Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஷ்மீரி ரோஜா. இந்த காஷ்மீரி ரோஜா எவ்வளவு மூணு பூ சேர்ந்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள் ஒரே தண்டில். நல்லா பார்க்க அழகாக பொக்கேயில் உள்ள ஃப்ளவர்ஸ் மாதிரியே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப காஷ்மீரி ரோஜா செடி வந்து ஒரு பக்கம் மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் திருப்பி த பூ பூத்தோன்னே பூக்கிறதுக்கு முன்னாடியே துளிர்கள் வந்துடும். இன்னொரு பிரான்ச்சஸ்லேருந்து துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து மொட்டுக்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, இதோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. இந்த காஷ்மீரி ரோஜா செடி மட்டும்தான் ஓரளவுக்கு வேக வேகமாக துளுத்து மொட்டுகள் வச்சு பூக்களும் அதிகமாக அறுவடை தருது. இது வந்து இன்னொரு ரோஜா, டபுள் கலர், அதாவது பிங்க் அண்ட் ஒயிட்டு. இது அடியில் உள்ள தண்டுலேருந்து புதுசாக மொட்டுகள் வந்திருக்கு. இது வந்து பதியம் போட்ட ரோஸ் குச்சி. எங்கள் அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த குச்சியில் வந்து இப்போ ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுது. இப்போ அதில் துளிர்கள் நல்லா இலைகள்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு குச்சியில் ஓரளவுக்கு துளிர்கள் வந்துருச்சு. இன்னும் ஒரு குச்சி மட்டும் கொஞ்சம் அப்படியே பச்சையமாக தான் நிற்கிது. அதில் இன்னும் துளிர்கள் ஒன்றும் வரல. பாருங்கள், இதில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக துளிர்கள் வந்திருக்குன்ட்டு பாருங்கள். எல்லா குச்சிகளிலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலைகள் துளிர்கள் பிடிச்சிட்டு வருது. ஒரே குச்சியில் நிறைய துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தடி குச்சியாக ரெண்டு குச்சி இருக்கிறதுனால அதில் முதல்ல துளிர்கள் பிடிச்சி இலைகள் வந்து வெளியில் வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்போவுமே கொடுக்குற உரங்கள் தான். மோர், புளிச்ச மாவு, அப்புறம் அந்த கஞ்சி கிஞ்சி போட்டால் அது மிச்சமாகிறது, அதை தண்ணியில் கலக்கி ஊற்றிடுவோம், சத்து மாவு கஞ்சி. அதனால் நல்லா ஓரளவுக்கு துளிர்கள் நல்லா அழகாக வந்திருக்கு. இது வந்து சிவப்பு ரோஜா, அதாவது கருப்பு ரோஜா. இதுலேயும் நிறைய துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் பூத்து முடிஞ்சிட்டு திருப்பியும் மறுபடியும் பிரான்ச்சஸ்லேருந்து துளிர்கள், புது துளிர்கள் நிறைய வருது. இந்த செடியில் அடியிலேருந்தும் வேறு புதுசாக ஒரு து பிரான்ச்சஸ் வச்சு வருது பாருங்கள். அடி இதுலேருந்தே பிரான்ச்சஸ் வச்சு புதுசாக இப்போ வந்துகிட்ருக்கு. இதில் எப்படியும் மொட்டுகள் வைக்கும் கண்டிப்பாக. பாருங்கள், அப்புறம் செடியோட வளர்ச்சி எவ்வளோ, செடி எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். இந்த ரோஸுக்கு வந்து டீ தூள் உரம் போடணும். டீ தூள் உரம் போட்டால் நல்லா செழிப்பாக வளரும். இதுலேயுமே எப்போ ரெண்டு ரெண்டு மொட்டாவே பூக்கள் வந்து எப்போவும் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இதுலேயுமே ரெண்டு பிரா ரெண்டு இது வச்சுருக்கு பாருங்கள் துளிர்கள். ஒரே இதில் ரெண்டு இது வச்சுருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப பெருசாக வரட்டாலும் ஓரளவுக்கு பூக்கள் நல்லா தான் இருக்குது.